எனது பேர் சிந்து. நான் கோம்பாவில் நாலாம் வட்டாரம் புதுக்குடியிருப்பில் வந்து வசித்து வருகிறேன். என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், எனது அண்ணா வந்து இப்போ சிறைச்சாலையில் இருந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிறார். அதுக்குரிய காரணத்தை வந்து நான் சொல்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், எனக்கு இது ஒரு இதுக்கு ஒரு நீதி வேணுமன்றதுக்காக வந்து நான் வந்து மீடியாவுக்கு வந்திருக்கிறேன். என்ன விஷயம் நடந்ததுன்னு சொல்லி நான் ஒருக்கா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். பதினோராம் மாதம் ஆறாம் தேதி அண்ணாவை வந்து பிடிச்சிட்டு போனது ஒரு வழக்கொண்டுக்காக. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு நடந்த ஒரு அடிபாட்டு கேஸ். அதாவது அந்த அடிபாட்டு கேஸில் வந்து அவர் வந்து ரெண்டு மூணு பொரண்டு கேஸுக்கு வந்து போக இல்லை, போகாத வழக்குக்கு போகாதால இவரை வந்து பொரண்டில் வந்து பதினோராம் மாதம் ஆறாம் தேதி வந்து பிடிச்சி கொண்டு போனவங்க புதுக்குடியிருப்பு போலீஸ். புதுக்குடியிருப்பு போலீஸ் பிடிச்சி கொண்டு போய் அங்கே வந்து அவர் வந்து பதினோராம் மாதம் ஆறாம் தேதி நைட் அமர்த்தப்பட்டு வந்து அண்ணா வந்து கால் பண்ணி அம்மாவுக்கு சொன்ன விஷயம், எனக்கு வந்து இப்படி ஒரு அடிபாடு கேஸ்லேயே அம்மா என்னை பிடிச்சி கொண்டு போயிட்டாங்க, இந்த வருஷத்தோட இது முடியுது தானே, நான் போலீஸில் இருக்கிறேன், என் ஃபோனை நீ வேலை செய்யாதன்னு சொல்லி போட்டு அண்ணா எங்களுக்கு வந்து தகவலை வந்து தெரிவித்தவர். ஆனால் பதினோராம் மாதம் ஏழாம் தேதி வந்து கோர்ட்ஸுக்கு வந்து அண்ணாவை கூட்டிட்டு போனவங்க முல்லைத்தீவு கோர்ட்ஸுக்கு. அப்போ நாங்கள் வந்து வீட்டு தரப்பா வந்து எங்களோட மூத்த அண்ணா வந்து போனவர். பதினோராம் மாதம் ஏழாம் தேதி கூட்டிக் கொண்டு வெள்ளிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை கூட்டிக் கொண்டு போய் அங்கே வந்து கோர்ட்ஸ் மூலம் வந்து இவருக்கு வந்து பொரன் தானே பிடிச்சது, அதால வந்து இவர் ஒரு பதின பதினோரு நாள் வந்து ஜெயிலுக்கு போட்டு தான் எடுப்போம்னு சொல்லி யாழ்ப்பாண ஜெயிலுக்கு வந்து அனுப்பினவங்கள் வெள்ளிக்கிழமை பின்னேரம் வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி பின்னேரம் அனுப்பி இவரை வந்து ஜெயிலுக்கு கொண்டு போன பிறகு வெள்ளிக்கிழமை நைட் பத்து மணிக்கு யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் வந்து இவர் அட்மிஷன். தலையில ஒரு சின்ன ஒரு காயத்தோட, அந்த காயத்தோட அந்த போட்டோ வந்து இப்ப நான் என்னோட ஆதாரமா நானும் வச்சிருக்கிறேன். அது ஏன்னு சொல்லி சொன்னா, சனிக்கிழமை விடிய மதியம் ஒரு மணி அளவுக்கு எங்களுக்கு கோல் ஒன்று வந்தது. கோல் வந்து சொன்னது, தாங்கள் ஜெயிலுக்கு கதைக்கிறோம், இப்படி உங்களோட அண்ணாக்கு வந்து ஜெயில வந்து மாடியில விழுந்து தலையில ஒரு காயத்தோட முப்பதாம் நம்பர் போர்டுல வந்து அவர் இருக்கிறார், வந்து பார்க்க சொல்லி. அப்ப நான் தான் மதியம் எனக்கு சொன்னது சனிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு, நான் போனது பின்னர் ஒரு மணிக்கு பஸ் ஏறி நான் பின்னேற பார்வைக்கு போயிட்டேன் அண்ணாடிக்கு. அண்ணா அடிக்கு போக அங்க வந்து போர்டில் அண்ணா இருந்தவர், இருக்க விலங்கோடு தான் இருந்தவர். ஆஹ் தலையில சின்ன ஒரு காயம், நாலு தையல் போடுறபடி அண்ணா வந்து படுத்திருந்தவர். அப்ப நான் போன போக்குல வந்து நான் அண்ணா கேட்ட விஷயம், உனக்கு என்ன நடந்துன்னு கேட்டேன். நான் நடந்துட்டு கேட்க எனக்கு அண்ணா சொன்ன விஷயம் அடிச்சவங்க அவ்வளவு கதையும் தான் என்னோட கதைச்சது. ஏனண்டா பக்கத்துல ஜெயில் காட்டு இருந்தது, டாக்டராக அந்த டைம் பார்க்க வந்த டைம் என்ன வந்து மேலதிகமா அவரோட கதைக்க விடையில என்ன வெளியில போக சொல்லிட்டாங்க. அப்ப நான் வந்துட்டேன். வந்துட்டு பிறகு நான் ஞாயிற்றுக்கிழமை விடிய ஞாயிற்றுக்கிழமை விடியன்னு சொல்லிச்சுன்னா ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி விடிய அண்ணாவை நான் நின்று ஹாஸ்பிட்டல்ல தான் நின்று நான் நின்று அண்ணாவோட பார்த்தேன், நான் அண்ணாவோட கதைச்சு நான். அப்ப அண்ணா வந்து அதுக்கு பிறகு அண்ணா அந்த கதைகள் எல்லாம் மாறாட்டம்.
வலிக்கு விழுந்தேன்னு சொன்னதும், மற்றது வலிக்கு விழுந்தேன்னு சொன்னண்டு அந்த என்ன ஹாஸ்பிட்டலுக்கு விழுந்ததால தான் நான் வந்தேன் நான் சொன்னேன். அப்படி மாறாட்ட கதையெல்லாம் அண்ணா வந்து கதைச்சவர். அதுக்கு பிறகு நான் ஸ்கேன் பண்ணினவை, ஸ்கேன் பண்ணி தலையில வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை மதியம் டிக்கெட் வெட்டி ஜெயிலுக்கு கொண்டு போனவை. ஜெயிலுக்கு கொண்டு போன பிறகுதான் நான் வந்து புதுக்குடியிருப்புக்கு போனேன். அப்ப நான் அண்ணாட்ட சொல்லி போட்டு போன விஷயம், மோசன் போர்டு எடுக்கலாம் செவ்வாய்க்கிழமை, நான் லோயரோட கதைச்சிருக்கிறேன், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவர் கொண்டாந்து தர சொல்லி இருக்கிறார், செவ்வாய்க்கிழமை விடிய மோசன் போர்டு எடுக்கிறேன்னு சொல்லி இருக்கிறேன், நீ யோசிக்காம போ என்று சொல்லி போட்டு தான் நான் வந்து புதுக்குடியிருப்புக்கு போனேன். போன பிறகு திங்கட்கிழமை விடிய எங்களுடைய அப்பாவை நாங்க கோர்ட்ஸுக்கு அனுப்பி இங்க ஜெயிலுக்கு அனுப்பினாங்க. என்னன்னு சொல்லி சொன்னா, அண்ணாவை ஒருக்கா போய் பார்த்துட்டு அவன் யோசிப்பான், போய் விஷயத்தை சொல்லிட்டு வாங்க, மோசன் போட்டு செவ்வாய்க்கிழமை எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அப்பாவை அனுப்பினாங்க. அப்பா வந்து எட்டு மணிக்கே போயிட்டார் திங்கட்கிழமை பத்தாம் தேதி. போய் அங்க அஞ்சு மணி மட்டும் அப்பா இருந்தவர். அவங்க வந்து இவற்ற விஷயத்தை பற்றி எதுவுமே கதைக்க இல்லை, போயிருங்க போயிருங்கன்னு சொல்லி இவர் அஞ்சு மணி மட்டும் அங்க இருந்தவர். இருந்துட்டு ஆஹ் கடைசியில தானே அவங்க சொல்றாங்களா அவர் இல்ல ஹாஸ்பிட்டல்ல என்று சொல்லி சொன்னவங்களா. ஆனா அப்பா வந்து இங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து தேடி இருக்கிறார், இல்ல அவர் விட்டுட்டு அஞ்சு மணி ஆறு மணிக்கு பஸ் ஓட்டம் இல்லையன்றுட்டு புதுக்குடியிருப்புக்கு வந்துட்டார். அப்ப நாங்க செவ்வாய்க்கிழமை விடிய எப்படியும் ஆஹ் மோசன் போட்டது தானே முல்லைத்தீவுக்கு கொண்டு வருவாங்களேன்ற ஒரு நம்பிக்கையில வெயிட் பண்ணினாங்க. வெயிட் பண்ண ஆனா எனக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை விடிய ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது. தாங்கள் ஜெயில் கார்டு கதைக்கிறோம், உங்களோட அண்ணாவை வந்து வலிப்பு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணி இருக்கிறோம், ஐசியூல கொஞ்சம் சீரியஸான நிலைமை என்று சொல்லி சொன்னவங்க. இப்ப நாங்க அந்த டைம் வந்து கேள்விப்பட்ட உடனே கோர்ட்ஸுக்கும் பெற சொன்னது தானே. அப்போ.